வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல் நடவு முதல் அறுவடைக்கான உரம் மேலாண்மை பற்றி தான் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நிறைய விவசாயிகளுக்கு எந்தெந்த காலகட்டங்களில் எந்த மாதிரியான உரங்களை கையாளணுன்றது தெரியாமல் இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணி நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் போட்டு உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். ஸோ நம்ம சொல்லக்கூடிய இந்த உரங்களை நீங்கள் கையாண்டாவே போதுமானது. நல்ல தூர்களும் வெடிக்கும், நல்ல மகசூலும் எடுக்கலாம், அதிகப்படியான லாபமும் தரும். ஸோ அதற்கான வழிமுறைகளை தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். ஸோ நடவு செய்த மூன்றாம் நாளே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ முதல் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து டு இருபத்தைந்தாம் நாள் ஸ்டார்ட் பண்ணிடணும். இரண்டாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து டு ஐம்பத்தைந்தாம் நாள் ஸ்டார்ட் பண்ணிடணும். Moondram uram அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது டு எண்பத்தைந்தாம் நாள் ஸ்டார்ட் பண்ணிடணுங்க. இந்த காலகட்டங்களில் போடக்கூடிய உரங்களை நீங்கள் கரெக்டான பருவங்களை கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லபடியான மகசூலும் எடுக்கலாம், நல்ல தூர்களும் வெடிக்கும், களை மேலாண்மையிலும் நீங்கள் சிறந்து செயல்படலாம். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்டு உரங்களையும் உங்களுக்கு சிறந்து செயல்படலாம். Super Racer and zinc sulphate இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ரேசர்னு சொல்லக்கூடியது களைக்கொல்லிங்க, Zinc சல்பேட்னு சொல்லக்கூடியது மண்ணை தரம்படுத்துறதுக்கு. ஸோ Zinc sulphate பார்த்தீங்கன்னா நீங்கள் நடவு செய்த மூன்றாம் நாள் நீங்கள் பயன்படுத்தணும். சூப்பர் ரேசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹெர்பிசைட். இது எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவு செஞ்ச மூன்றுல இருந்து ஒரு ஏழு நாட்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சொட்டு மருந்துன்னு சொல்லுவாங்க, இதை பார்த்தீங்கன்னா ஊசியில் ஒரு ஓட்டை போட்டு கைங்களை தெளிப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு தெளிச்சாவே போதுமானது. இது பார்த்தீங்கன்னா ஒரு செலக்டிவ் ஹெர்பிசைடு தாங்க. ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுநூறு எம்எல் பயன்படுத்தினாவே போதுமானது. ஸோ இதனால எந்த களைகள்லாம் கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதைகளிலிருந்து முளைத்து வர களைகள் அனைத்துமே கட்டுக்குள்ளே கொண்டு வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் ரேசர்னு சொல்லக்கூடிய ஹெர்பிசைடுங்க. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அந்த மணலில் கலந்து போட்டுட்டு இருப்பீங்க. ஸோ அது வேண்டாம், இதுவே ரிசல்ட் நல்லா இருக்கும். ஸோ மணலில் கலந்து போடணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதை பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவுன்சில் ஆக்டிவ் பயன்படுத்துங்க. கவுன்சில் ஆக்டிவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொரியான்னு சொல்லக்கூடிய அதுவும் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான களைக்கொல்லிகள் நிறைய இருக்குது. ஸோ அதில் ஒன் ஆஃப் the best அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவுன்சில் ஆக்டிவ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிக்விட்ல பார்த்தீங்கன்னா சூப்பர் சைன் தெளிங்க. ஸோ Zinc sulphate அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் வயலுக்கு முதல் ஊட்டச்சத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிங்கை தான் எடுத்துக்கும். ஸோ ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிலோலேருந்து ஒரு பத்து கிலோ பயன்படுத்தலாங்க. எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவு செஞ்ச மூன்றாம் நிலை நீங்கள் பயன்படுத்தணும். இதை பயன்படுத்துறதால அதிகப்படியான வேர் வளர்ச்சி தூண்டும். வேர் வளர்ச்சி தூண்டுறதால நெல் வயலில் அதிகப்படியான தூர்கள் வெடிக்கவும் இது பயன்படுதுங்க. மண்ணின் ஊட்டச்சத்தை அதிகப்படுத்தவும் இந்த Zinc sulphate பார்த்தீங்கன்னா பயன்படுது. ஸோ மண்ணில் இருக்கிற பாஸ்பரஸ்களையும் எடுத்து கொடுக்கறதுக்கும் நெல் வயல் நல்ல சுவாசம் பெறுறதுக்கும் நெல் வயலோட நல்ல வேர் வளர்ச்சிக்கும் Zinc sulphate ரொம்பவே உறுதுணையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தாவரத்துக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் முதல் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து டு இருபத்தைந்தாம் நாள் முதலாவதாக பார்த்தீங்கன்னா Urea, இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா சாரல், மூன்றாவது பார்த்தீங்கன்னா Ferterra, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Imara. இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று போடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Humic Acid. இந்த நான்குலும் உங்களுக்கு நெல் வயலுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லபடியான மகசூல் எடுக்கலாம், நல்லபடியான தூர்களும் வெடிக்க வைக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சொல்லக்கூடிய உரங்கள் எல்லாமே ஒரு சூப்பரான உரம்னு கூட சொல்லலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு தேவைப்படும். ஸோ முதலாவதாக பார்த்தீங்கன்னா Urea. ஒரு ஏக்கருக்கு Urea எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து கிலோ பயன்படுத்தினாவே போதுமானது. இது எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவு செஞ்ச பதினஞ்சு டு இருபத்தைந்தாம் நாளுக்குள்ளே நீங்கள் பயன்படுத்துங்க. அதுக்கு மேலே பயன்படுத்த வேண்டாம். அதுக்கு மேலே பயன்படுத்திங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் ஏற்படும். ஸோ Urea வில் எவ்வளோ நைட்ரஜன் கண்டென்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் நாற்பத்தாறு சதவீதம் பார்த்தீங்கன்னா இதில் தாய் சத்து இருக்குங்க. ஸோ அதிகப்படியான தாய் சத்து இருக்கிறதால லீஃபோட அட்ராக்ஷனால நிறைய பூச்சிகள் வரும். ஸோ அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு, புகையான். ஸோ இது ரெண்டு தாக்கம் பார்த்தீங்கன்னா நெல் வயலில் அதிகமாக ஏற்படும். இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் அதிகப்படியான நைட்ரஜன் சத்தை தர்றதால நெல் வயலில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. நீங்கள் அளவாக கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். ஸோ நெல் வயலை நீங்கள் நீங்களாவே பாதுகாத்துக்கலாம். அதுக்கு தான் சொல்கிறது Urea வை மட்டும் கொஞ்சம் நெல் வயலுக்கு அளவாக கொடுங்க. அதிகப்படியான Urea வை பயன்படுத்துனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனை ஏற்படும். ஸோ அதுதான் சொல்ல வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சாரல். ஒரு ஏக்கருக்கு இது எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோலேருந்து அறுபது கிலோ பயன்படுத்தலாம். அதிகப்படியான வேர் வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா இது தூண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் நாற்பதுலேருந்து எழுபது தூர்கள் வரைக்குமே இந்த சாரல்னு சொல்லக்கூடிய இந்த உரம் ஊக்குவிக்கும். அது மட்டும் இல்லாமல் இதன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனோட பேக் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ சைஸ். இது ஆயிரத்தி இரநூறுபா வரைக்கும் வித்துட்டு இருக்குங்க. ஆரோக்கியமான பயிர் வளர்ச்சிக்கு கண்டிப்பாக இந்த சாரலை பயன்படுத்துங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பயோ ஃபெர்டிலைசர் மாதிரி தாங்க. உங்களோட நெல் வயலுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. ஸோ கெமிக்கல் கிடையாது, மண்ணுக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் ஏற்படாது. நெல் வயலில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தூர்கள் வெடிக்கும், அதிகப்படியான வேர் வளர்ச்சி உருவாக்கும், அதிகப்படியான வளர்ச்சிகள் கொடுக்கும், நல்ல ஆரோக்கியமான தண்டுகளும் ஆரோக்கியமான பயிர் வளர்ச்சிக்கும் இது பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸுக்கு பதிலாக இந்த சாரல்னு சொல்லக்கூடியதை பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இதை பயன்படுத்திருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Ferterra அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்எம்சி கோலோன்ட்ரானிக் ரிப்ளோ ஜீரோ புள்ளி நாலு கிரானுவல்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு கிலோ வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாங்க. இதனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுநூத்தம்பது ரூபா வரைக்கும் கிடைக்கும். ஸோ இதை பயன்படுத்துறதால நெல்வாயில நீங்கள் எந்த விதமான தற்காப்பு எதிர் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்துனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைப்பேனை கட்டுப்படுத்தலாங்க. இந்த மாதிரியான குருத்து பூச்சிக்கும் இலை சுருட்டுக்கும் இலைப்பேனுக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு தடுப்பு சுவராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். நிறைய விவசாயிகளோட நிலத்தில் பார்த்தீங்கன்னா நெல் வயலில் பார்த்தீங்கன்னா இதுதான் பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு புகையானுக்கும் இலை இலைப்பேனுக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இமாரான்னு சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு கிலோ பயன்படுத்தலாங்க. மூன்று முக்கியமான அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமாராவில் இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரோனில் ஜீரோ புள்ளி ஆறு, சல்ஃபர் எழுபது சதவீதம், ஜிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு சதவீதம். இதெல்லாம் இருக்கிறதால உங்களோட நெல்வயலில் அதிகப்படியான தூர் வெடிக்கும் திறனை பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிப்ப அதிகப்படுத்தலாம். ஸோ இதனோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைப்பெண்களை கட்டுப்படுத்தும், குருத்து பூச்சியை கட்டுப்படுத்தும், இலை சுருட்டை கட்டுப்படுத்தும், புகையானை கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான வேர் வளர்ச்சி, ஆரோக்கியமான தண்டு வளர்ச்சி, ஆரோக்கியமான தூர்வெடிப்பு திறனை பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உருவாகுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா Humic Acid. Humic Acid அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பயன்படுத்தினாவே போதுமானது. இதனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து ஒரு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்குமே ஆகுங்க. எழுபது தூர்கள் வரைக்குமே இந்த Humic Acid பயன்படுத்துறதால நீங்கள் கொண்டுட்டு வரலாம். வேர் வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஊக்குவிக்கும். ஸோ நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே நீங்கள் பயன்படுத்தினா மட்டும்தான் இந்த நாற்பதுலேருந்து எழுபது தூர்கள் கொண்டு வர முடியும். ஸோ நீங்கள் எல்லாத்தையும் போட வேண்டாம், ஏதாச்சும் ஒன்று போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தூர் வெடிப்பில் அவ்வளோ சிறப்பாக இருக்காது, குறைஞ்சபட்சமான தூர்கள் தான் வெடிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே நீங்கள் பயன்படுத்துங்க. ஸோ அப்படி பயன்படுத்தினால்தான் உங்களோட நெல்வாயில் கரெக்டான தூர்களை கொண்டு வர முடியும். Irandam uram அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து டு ஐம்பத்தைந்தாம் நாள். இதில் என்னென்ன உரங்களை கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீர்த்தி சிஎம்எஸ் Ammonium sulphate கொடுக்கலாங்க. கீர்த்தி சிஎம்எஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஎம்எஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், சல்பர்னு சொல்லுவாங்க. ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ பயன்படுத்தலாம். இதனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைவு தாங்க, அறுநூத்தம்பது ரூபாலேருந்து ஒரு எழுநூறுவா வரைக்கும் கிடைக்கும். ஸோ நெல் பயிருக்கு நாற்பத்தைந்து டு எழுபதாம் நாள் இந்த உரங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். பிஹெச் அளவை பார்த்தீங்கன்னா மண்ணில் உள்ள அளவை பார்த்தீங்கன்னா அது சமன் செய்து வச்சுக்கும். விதை மற்றும் பழங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ஊட்டச்சத்துன்னு கூட சொல்லலாம். அதிகப்படியான ஊட்டச்சத்துக்களை தரக்கூடியதில் இதை பார்த்தீங்கன்னா முக்கிய பங்கு வகிக்கிறதுங்க.
வணக்கம். நீங்கள் இப்போ பார்க்குற நெல் வயலில் பயிரிட்டிருக்கிற ரகம் பார்த்தீங்கன்னா
ஸோ கால்சியம், மெக்னீசியம், சல்பர் குறைபாடு நிறைய பயிர்கள் இருக்கும். அந்த மாதிரி பயிர்களுக்கு இந்த உரங்களை கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா செழிச்சிருக்கும், நல்ல தண்டுகளும் உறுதியாக இருக்கும்.
ஏக்கருக்கு கிட்டத்தட்ட நாற்பது அறுபது அறுபத்தி ஆறு கிலோ ஒரு
அதனால் பார்த்தீங்கன்னா மழை மற்றும் காற்றுக்கு கீழே சாயும் திறன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவாக இருக்கும்.
சார்ந்த விதை
அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி பயன்படுத்தாமல் இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனி வரும் காலங்களில் இந்த கீர்த்தி சிஎம்எஸ் உரங்களை நீங்கள் பயன்படுத்துங்க.
மறுபடியும் அவங்கள்ட்டயே வந்து பயிரிட்டு விதை நெல்காக
Ammonium sulphate எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் அளவு அந்த டைமில் தேவைப்படும்.
நல்ல ஒரு நல்ல நம்ம
நீங்கள் திருப்பி Urea வே போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகையான இலை சுருட்டு, குருத்து பூச்சி இந்த மாதிரியான தாக்கம் அதிகமாக ஏற்படும்.
ஆயிரத்தி
ஸோ அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் Ammonium sulphate பயன்படுத்துங்க.
ஆயிரத்தி இரநூறு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி
ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிலோ பயன்படுத்தலாம். இதனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம்லேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும்.
கண்டிப்பாக இந்த அவங்கள்ட்டயே மறுபடியும்
இதில் பார்த்தீங்கன்னா என் தயசத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் இருபது சதவீதமும், சல்பர் பார்த்தீங்கன்னா கந்தகம் இருபத்தி மூணு சதவீதம் இருக்குங்க.
மூவாயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரம் ரூபாய்க்கு நம்மள்ட்டே நல்ல என்ன
இது பார்த்தீங்கன்னா அம்மோனியா வடிவில் இருக்கிற நைட்ரஜன்றதால உங்களோட நெல் வயல் பார்த்தீங்கன்னா பொறுமையாக தான் எடுத்துக்கும், நல்ல கிரீனரியாக இருக்கும்.
கிலோ நூறுரூவா.
அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும்.
மழைப்பொழிவு இருக்கிறதுனால பயிரிடுறது.
அதனால் பார்த்தீங்கன்னா Ammonium sulphate பயன்படுத்துங்க, Urea பயன்படுத்த வேண்டாம்.
ஆனால் அறுவடை என்பது மழைப்பொழிவு கம்மியாக.
Moondram uram அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது டு எண்பத்தி ஐந்தாம் நாள். இப்போ என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா potash ப்ளஸ் Ammonium sulphate பயன்படுத்தலாம். நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அந்த பருவங்களில், அதாவது கதிர் வரும் பருவங்களில் வெறும் Urea வை மட்டுமே பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி பயன்படுத்துனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லை பார்த்தீங்கன்னா வெயிட் கொண்டு வர முடியாது, நல்ல மகசூல் கொண்டு வர முடியாது. பதிர் அடிக்காத வண்ணம் நெல் வயலில் பார்த்தீங்கன்னா நெல் மணிகளை முத்த வைக்க முடியாதுங்க. ஸோ அதுவே நீங்கள் potash பயன்படுத்துனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிலோலேருந்து ஒரு முப்பது கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம். இதில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தா சாம்பல் சத்து இருக்குங்க. எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் பார்த்தீங்கன்னா சாம்பல் சத்து இருக்குங்க. தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலாக பார்த்தீங்கன்னா நெல் மணிகளை நீங்கள் முத்த வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நெல் கலரை அதிகப்படுத்தலாம். நெல் தரத்தை மேம்படுத்துறதுக்கும் இந்த potash பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயன்படுதுங்க. நெல் கதிரில் இருக்கிற அனைத்து நெல்மணிகளும் முத்துறதுக்கும் இந்த potash பயன்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் potash பயன்படுத்துறதால கூடுதலாக பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் வரைக்கும் நீங்கள் லாபம் பெறலாம். ஸோ அதுக்கு தான் சொல்கிறது, நீங்கள் கதிர்வலம் காலங்களில் நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா வெறும் Urea மட்டும் போடுவீங்க. அந்த மாதிரி போடாதீங்க. potash போடுறதால நெல் வயலில் நோய் எதிர்ப்பு சக்தியும் பார்த்தீங்கன்னா இந்த சாம்பல் சத்து பார்த்தீங்கன்னா உருவாக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நோய் தாக்கமும் பெருசாக ஏற்படாது. ஸோ கூடவே நீங்கள் Ammonium sulphate பயன்படுத்துங்க. நைட்ரஜன் சதவீதம் கம்மியாக இருக்கிறதால உங்களுக்கு கதிர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஈவனாக வரும். Ammonium sulphate ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது கிலோலேருந்து ஐம்பது கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாங்க. இதில் இருக்கிற சத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என், அதாவது தயசத்து நைட்ரஜன் இருபது சதவீதமும் சல்பர் சத்து இருபத்தி மூணு சதவீதமும் இருக்குங்க. இதை பயன்படுத்துறதால நெல்வாயில இரு இலை சுருட்டு புழுவை நீங்கள் பார்த்தீங்கன்னா தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் புகையான் வருவதையும் நீங்கள் தவிர்க்கலாங்க. ஸோ இது ரெண்டு மட்டும் தாங்க கதிர் வருங்காலங்களில் நிறைய பிரச்சனையாக வரும். ஸோ அது ரெண்டுத்தையும் நீங்கள் தவிர்த்துக்கிட்டனாவே உங்களுக்கு நல்ல மகசூல் எடுக்கலாம். நெல்வயல் நெல்வயலில் பார்த்தீங்கன்னா அந்த பருவங்களில் நைட்ரஜன் பற்றாக்குறை ஏற்படும் ஏற்படும். ஸோ இந்த Ammonium sulphate பயன்படுத்துறதால நீங்கள் அந்த நைட்ரஜன் பற்றாக்குறையை நீங்கள் திருத்தலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜாயின் பட்டன் பட்டனை கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி வரும் வீடியோக்குள்ளே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப மோட்டிவேட்டாகவும் ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே இருங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டு மணிக்கு நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ வந்துடும். ஸோ பார்த்து பயன்பெறுங்க. உங்கள் அருகாமையில் இருக்க விவசாயிக்கும் இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம், பாய், சட்டா.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.